அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் என்ன காணவிருக்கிறோம் என்றால், இந்து திருமண சட்டத்தின் கீழ் பரஸ்பர சம்மதத்துடன் விவாகரத்து, அதாவது divorce by mutualconsent என்றால் என்ன என்பதைத்தான். இந்து திருமண சட்டத்தின் 13B பிரிவு பரஸ்பர சம்மதத்துடன் விவாகரத்து பற்றி கூறுகிறது. இந்த மனுவை யார் தாக்கல் செய்யலாம் என்றால், திருமணத்தின் இரு தரப்பினரும் சேர்ந்து இதை முன்வைக்க வேண்டும். எந்த அடிப்படையில் மனுவை தாக்கல் செய்யலாம் என்றால், ஒரு வருடம் அல்லது அதற்கு மேற்பட்ட காலம் தனித்தனியாக வாழ்ந்து வரும் நிலையில் அவர்களால் ஒன்றாக வாழ முடியவில்லை, திருமணத்தை கலைக்க வேண்டும் என்று பரஸ்பரம் ஒப்புக்கொண்ட நிலையில் இம்மனுவை தாக்கல் செய்யலாம். மனு தாக்கல் செய்த பிறகு என்ன நடக்கும் என்றால், மனு தாக்கல் செய்யப்பட்டவுடன் குறைந்தபட்சம் 6 மாத காலம் அவகாசம் இரு தரப்பினருக்கும் அவர்களின் நிலைப்பாட்டையும் செயல்முறைகளையும் மறுபரிசீலனிக்க வேண்டி அவகாசம் நீதிமன்றத்தால் அளிக்கப்படும். அவ்வவகாசத்தை கூலிங் ஆஃப் பீரியட் என்று அழைக்கப்படுகிறது. 6 மாதங்களுக்கு பிறகு இரு தரப்பினரையும் விசாரித்து இரு தரப்பினரும் பிரிய சம்மதம் தெரிவித்த பிறகு நீதிமன்றம் அத்திருமணம் கலைக்கப்பட்டதாக அறிவித்து விவாகரத்து தீர்ப்பு வழங்கப்படுகிறது.